Hello friends, welcome to Psychology in Tamil. நான் Dr Jithendra. நம்ம இன்னைக்கு கோவத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சரி, எல்லாத்துக்குமே சைக்காலஜிஸ்ட் கிட்ட தான் போனோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சைக்காலஜிஸ்ட் கிட்ட போனால் நல்லது தான். ஆனால் அது போகாமையே சில விஷயங்களை வச்சு நம்மளோட கோவங்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன், நம்ம சாப்பிட்றது. சிவா, நம்ம மிர்ச்சி சிவா இருக்கார் இல்லைங்களா, அவருடைய ரொம்ப ஃபேமஸான கோட் இது. எனக்கு அவர் ரொம்ப பிடிச்ச விஷயமும் இதுதான். யாராவது கோவமா இருக்காங்களா, உடனே கூப்பிட்டு பிரியாணி போட்டுருங்க, சரியா போயிடும் அப்படின்னுவாரு. அதுல ரொம்ப உண்மை இருக்குங்க. பசி யார்கிட்டெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கோவம் இருந்துகிட்டே இருக்கும், ரைட்? பசி அப்படின்ற பயாலஜிக்கல் நீடு இருக்கும் போதெல்லாம் ஒரு மனிதருக்கு கோவம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ பசி தான் உங்களோட கோவத்தோடைய ஆரம்பம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா, கரெக்டான டைம்ல சாப்பிட்றது மூலமாவே வந்து உங்களால கோவத்தை குறைச்சிக்க முடியும். சரியான நியூட்ரிஷன் இருக்க சாப்பாடு சாப்பிட்றதுனால உங்களால கோவத்தை குறைச்சிக்க முடியும். எப்பயுமே வந்து மட்டன், சிக்கன் இதெல்லாம் சாப்பிட்றது தவறுன்னு நான் சொல்லலை. ஆனால் எப்பயுமே இதையே சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. கிரீன்ஸ் நிறைய எடுத்துக்க ஆரம்பிக்கணும், பச்சை காய்கறிகளை நிறைய எடுத்துக்க ஆரம்பிக்கணும். அது மட்டும் இல்லாமல் கோவம் வரக்கூடிய டேஸ்ட், ஃபார் எக்ஸாம்பிள் அதிகமாக காரம் சேர்த்துக்கிறது. அதிகமாக காரம் புளிப்பும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கோவம் அதிகமாக வரும். ஸோ நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலேயே கோவத்துக்கான அறிகுறிகள் இருக்கான்னு பாருங்க. அப்படி இருந்ததுன்னா நம்மளோட சாப்பாட்டை எப்படி மாற்றிக்க முடியும் அப்படின்றத பற்றி யோசிச்சு பாருங்க. ரெண்டாவது, சேஞ்சிங் பெர்ஸ்பெக்டிவ். ஒரு விஷயத்தை நம்ம ஒரு கண்ணோட்டத்தில் பார்த்துக்கிட்டு இருப்போம், இதை வேற கண்ணோட்டத்துல பார்த்தா சரியாயிடுமா அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போதே வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனை சரியான மாதிரி தெரியும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய கண்ணோட்டம் மட்டும்தான் மாறுது, ரைட்? இப்போ எப்பயுமே இந்த பர்சனை பார்த்தா எனக்கு வெறுப்பா இருக்கு, ஏன்னா அவர் எப்ப பார்த்தாலும் வந்து கத்திக்கிட்டே இருக்காரு, எப்ப பார்த்தாலும் அவரை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு கோவம் வருது அப்படின்னும் போது, ஒருவேளை அவருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமோ, உடம்பு ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்குமோ, மன ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்குமோ, அதனால தான் அவர் கத்துறாரோ. நெக்ஸ்ட் டைம் நம்ம பேசும்போது, சார் எனக்கு நீங்க கோவமா இருக்கீங்கன்றது புரியுது, ஏதாவது பிரச்சனை இருந்தா சொல்லுங்க அப்படின்னு நம்ம மெதுவா கேட்டாலே அவங்க அந்த பிரச்சனையை வெளியில சொல்லும் போதே அவங்களுக்கும் அந்த கோவம் போயிடும், நமக்கும் அவங்க மேல இருக்க கோவம் போயிடும். ஸோ இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட பெர்ஸ்பெக்டிவா நம்ம மாத்திக்கிட்டோம், அவ்வளவுதான், ரைட்? மூணாவது பாயிண்ட், அவாய்டிங் சுச்சுவேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவாய்டிங் சுச்சுவேஷன்ஸ் நான் என்ன சொல்றேன்னா, சில சுச்சுவேஷன்ஸை ஃபேஸ் பண்ண வேண்டிய தேவையே உங்களுக்கு கிடையாது, ரைட்? அந்த இடத்துல அந்த பர்சனை போய் மீட் பண்ணணுன்ற தேவையே கிடையாது. முடிஞ்சா அந்த சுச்சுவேஷன்ஸை மாத்திக்க முயற்சி பண்ணி பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எப்பயும் வந்து ஒரு ட்ரெயின்ல போறோம், அந்த ட்ரெயின்ல போகும்போதெல்லாம் வந்து இந்த செட் ஆஃப் பீப்புள் வராங்க, அவங்கள பார்த்தாலே எனக்கு கடுப்பா இருக்கு அப்படின்னா, ஒருவேளை உங்களோட டைமை மாத்திக்க முடியுமா, வேற ட்ரெயின்ல நீங்க போக முடியுமா, இல்ல பஸ்ஸில் போக முடியுமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. சில நேரங்கள்ல அந்த சுச்சுவேஷன்ஸ் அவாய்ட் பண்றது ரொம்ப நல்ல சொல்யூஷனா இருக்கும். Point number four, planning ahead. இதனோட வேல்யூ நிறைய பேருக்கு தெரியாதுங்க. நிறைய விஷயம் நம்ம வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கிறதுக்கு காரணம் stress. அந்த stress உக்கு காரணம் நம்ம பிளான் பண்ணாம இருக்கிறது. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு கண்டிஜென்சியை வச்சு பிளான் பண்ணிட்டோம்னா, இப்போ நம்ம எட்டு மணிக்கு கிளம்பணும்னா ஏழரை மணிக்கு கிளம்புற மாதிரி நம்ம பிளான் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவே உங்களோட வாழ்க்கையில நிறைய கோவங்களை தவிர்க்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். Thanks for வாட்சிங் this video and have a great time.